america அதிபர் டொனால்ட் Trump இந்தியாவை கடுமையாக விமர்சித்து வந்த நிலையில் திடீரென தனது நிலைப்பாட்டை மாற்றி சமரச உணர்வுடன் பேசியிருப்பது சர்வதேச அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்பு அவர் வரி விவகாரத்தில் இனி இந்தியாவுடன் பேச ஒன்றுமில்லை, நாங்கள் ஐம்பது சதவிகித வரி விதித்த பின்னர் அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா ஜீரோ வரி என்கிறது, இது காலம் கடந்த அறிவிப்பு என்று கூறி இந்தியாவை கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் திடீரென மனம் மாறியது போல் இந்தியா america இடையேயான வர்த்தக தடைகளை நீக்கும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. வரும் வாரங்களில் எனது நல்ல நண்பர் மோடியுடன் பேசுவதை நான் எதிர்நோக்குகிறேன். இரு பெரிய நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தையில் சிக்கல் ஏதும் இருக்காது என்று பதிவு வெளியிட்டிருந்தார். இதற்கு பிரதமர் மோடியும் பதிலளித்தார். அவர், இந்தியாவும் அமெரிக்காவும் நெருங்கிய நட்பு நாடுகள், இயல்பான கூட்டாளிகள். நமது வர்த்தக பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கு இடையேயான எல்லையற்ற திறன்களை வெளிக்கொணரும். அதிபர் ட்ரம்புடன் பேசுவதை நானும் எதிர்நோக்குகிறேன். இரு நாட்டு மக்களுக்கும் வளமான பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்க நாம் இணைந்து செயல்படுவோம் என்று தெரிவித்துள்ளார். இதற்கு முன்பு Trump பிரதமர் மோடியை தொலைபேசியில் மூன்று முறை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் மோடி பதிலளிக்கவில்லை என்ற தகவலும் வெளியாகியிருந்தது. சில நாட்களுக்கு முன்பே Trump, நான் எப்போதும் மோடியுடன் நண்பராக இருப்பேன், அவர் ஒரு சிறந்த பிரதமர் என்று புகழ்ந்து பேசியிருந்தார். ட்ரம்பின் இந்த திடீர் மாற்றத்திற்கு காரணம் என்ன என்பது குறித்து பல்வேறு அரசியல் ஆய்வுகள் வெளிவந்துள்ளன. மூன்று முக்கிய காரணங்களை நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். முதலில் இந்தியா russia உறவு. ஏற்கனவே பல துறைகளில் வலுவாக இருந்த இந்த உறவு உக்ரைன் போரின் பிறகு மேலும் தீவிரமடைந்துள்ளது. america மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுக்கு கடுமையான தடைகள் விதித்திருந்தாலும் இந்தியா தொடர்ந்து அதிகளவில் கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. இதனால் russia பொருளாதார ரீதியாக தக்க வைக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கு இதுவே பெரிய சவாலாகவும் உள்ளது. இரண்டாவது, இந்தியா சீனாவின் அண்மையான நெருக்கம். அடிக்கடி எல்லை பிரச்சனையில் மோதி கொண்டிருந்த இரு நாடுகளும் சமீபத்தில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் நல்லுறவு காட்டின. சீன அதிபரின் வாகனத்தில் மோடி பயணம் செய்ததும் மோடியை சீன சமூக வலைதளங்களில் அதிகம் தேடியதும் இரு நாடுகளுக்கு இடையில் புதிய நிலையை உருவாக்கியது. சீனாவின் பாகிஸ்தான் முதலீடுகளும் america பாகிஸ்தானுடன் காட்டும் நெருக்கமும் இந்தியாவை சீனாவிடம் சாய வைக்கின்றன. இதுவும் ட்ரம்பை கவலைக்குள்ளாக்கியது. மூன்றாவது, இந்தியாவின் ஜிஎஸ்டி சீர்திருத்தம். உள்நாட்டு நுகர்வை அதிகரிக்கவும் வெளிநாட்டு வர்த்தக அழுத்தத்தை சமாளிக்கவும் ஜிஎஸ்டியில் மாற்றங்கள் செய்யப்பட்டன. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனே வரி குறைப்புகள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் என விளக்கியிருந்தார். இந்த நடவடிக்கையும் அமெரிக்காவுக்கு அழுத்தமாக அமைந்தது. இந்த பின்னணியில்தான் Trump திடீரென இந்தியாவுக்கு நண்பனாக பேசத் தொடங்கியிருக்கிறார். ஆனால் நிபுணர்கள் எச்சரிப்பதாவது, Trump முழுமையாக சமரச மனப்பான்மையுடன் இருப்பார் என்று நம்பக்கூடாது. ஒருபுறம் நட்பு பேச்சு பேசிக்கொண்டே மறுபுறம் இந்தியாவுக்கு பொருளாதார அழுத்தம் கொடுக்கும் நடவடிக்கைகளையும் எடுப்பார். ஏற்கனவே சீனாவுக்கு நூறு சதவிகிதம் இறக்குமதி வரி விதிப்பது குறித்து ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. இது நடைமுறைக்கு வந்தால் இந்தியாவுக்கும் பாதிப்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. மொத்தத்தில் america, இந்தியா, russia, சீனா ஆகிய நாடுகளுக்கு இடையேயான உறவுகள் தற்போது சர்வதேச அரங்கில் மிகப்பெரிய அரசியல் விளையாட்டாக மாறியுள்ளது. வர்த்தகம், பாதுகாப்பு, அரசியல், பொருளாதாரம் என அனைத்து தளங்களிலும் போட்டியும் சமரசமும் தொடர்கிறது. ட்ரம்பின் சமீபத்திய நிலைப்பாடு இந்தியாவின் உயரும் சர்வதேச செல்வாக்கை அவர் உணர்ந்ததற்கான சிக்னலாகவே கருதப்படுகிறது.